பாப்பமா பாப்பமா.
பாப்பம்மா ரகு, நம்ம ஊரை பத்தி தெரியாம போட்டிக்கு வர்ற ஏம்மா?
ஏ ஏண்டா, நான் ஊருக்காரவங்களை எப்பயுமே நம்ப மாட்டேன்.
மோதி பாப்பம்மா.
பாரு, ஆளெல்லாம் கூட்டி வந்திருக்கேன் பாரு, ஆளெல்லாம் இருக்கு பாரு.
ஏய் பாப்பம்மா, உலகத்திலே ஆம்பளை தான் பெருசு நான் சொல்லுவேன்.
பாப்பமா, உலகத்திலே பொம்பளை தான் பெருசுன்னு நான் சொல்றேன்.
ஆம்பளை இல்லை என்றால் என்ன அகில இந்தியாவில் நான் சொல்றேன்.
பொம்பளை இல்லைன்னா பூ லோகம் மேல தேடி போற நான் சொல்றேன்டா.
ஏன் பூனை கண்ணை முட்டா பூலாக இருந்து போடுமா?
ஏ இந்த சக்தி இல்லைன்னா சிவனுக்கு வேலையே இல்லை.
சிவன் இல்லாம சக்தி இல்லை.
ஏ சக்தி இல்லாமல் சிவன் இல்லை.
இந்த பாரு, உங்க பொம்பளை நம்பி வர எம்மம்மா. என்ன நடக்குது உன் வச்சு தூங்குற?
எல்லாம் வருவாங்கடா வருவாங்கடா வருவாங்கடா.
என்ன நடக்குது?
ஏ சக்தி இல்லைன்னா சிவன் இல்லை.
ஏய் ஆம்பளை இல்லாம பொம்பளை இல்லை.
ஏய் ஆ ஏ என்ன சொல்ற?
ஆம்பளை இல்லாம பொம்பளை இல்லை.
ஏ அது என்ன ஆம்பளை மாதிரி கையை ஓம்பிட்ட ஓம்பில வச்சுக்கிற?
ஆம்பளை நானும் ஆம்பளை தான்.
நீ ஆம்பளையா?
நான்லாம் உங்க அம்மா கேச மோதி பாப்பம்மா.
பெண் இல்லையா ஆண் இல்லை. மோதி பாப்போங்கிற
இரு நான் கேட்கறேன். ஐயா, இந்த ஊர்ல பெரிய மனுஷன் நீ தான். நான் எதனா தப்பா கேட்டா ஏன்னு கேளு. உலகத்துல ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசா? என்ன செய்தியா? ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசா?
பேசுங்க, ஆம்பளை தான் பேசுங்க.
அவன் மூஞ்சில சாணியை கரைச்சி ஊத்துங்க. அண்ணா ஆம்பளை
பண்ணிட்டாங்க அவங்க. ஆம்பளை ஆம்பளை பெருசம்மா சொல்லுமா ஐயா.
தா ஆயா.
உலகத்திலே ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசா?
ஆமா, அதுகிட்ட கேளு போ.
பொம்பளை தான் பெருசு.
என்ன பொம்பளை பெருச?
படசாண்ட குச்சி தேட மேல குச்சிக்கார மேல பாடுறா. ஏ ஏரியா என்ன உங்களுக்கு எங்களுக்கு ஏ ஏ இருடா.
என்ன பொம்பளை பெருசு?
ஏ ஏ உங்களுக்கு எங்களுக்கு ஆயிரம் இருக்கு.
என்ன பண்ணிட்ட பொம்பளை பெருசு? சிரிச்சிங்க வேற மூஞ்சி பாரு அதுக்கு வேணும்.
அந்த வருத்தத்தை எல்லாம் இதுல எதையும் காட்டக்கூடாது. ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசா?
ஆம்பளை தான் பெருசு.
போங்க வேலை பெறும்.
பொம்பளை பெருசா அது பாரு, அது மூஞ்சி பாரு, அதுக்கு பொம்பளை பெருசு.
அக்கா ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசா?
தான் பெருசு, பொம்பளை தான் பெருசு, பொம்பளை தான் பெருசு.
என்ன பொம்பளை பொம்பளை என்ன பண்ணிட்டீங்க? பொம்பளை பெருசு.
என்ன ஆம்பளை என்ன பண்ணிட்டு தேட? ஆம்பளை என்னடா பண்ணிட்ட? நீ என்னடா பெருசு? நீ என்ன பெருசு?
ஆம்பளை
ஏ என்னடா என்னடா?
அட்டுங்க அம்மா போடி அப்பல போடி.
ஏ போடா, ஏய் போடா.
ஏய் ஏய் பார்த்திபா.
ஏய் உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்து பார்த்த இடத்துல
ஏய் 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 இரு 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 ஐ இரு அவளுக்கு மணி ஆவ மணி ஆவ எவ்வளவு கிளப்புது அவளுக்கு.
என்னடா ஏய் பார்த்திபா, என்னடா ஆச்சு?
வேற ஒண்ணும் இல்லை, ஒரு தோசைகளை சுட வச்சு சூத்துல சூடு
டேய்
பார்த்திபா ஆம்பளை பெருசு ஆம்பளை பெருசுன்ற இல்ல, நீ எது எதுல பெருசு?
வச்சா சரியாயிடும். ஆமா. ஏய் ஆம்பளை எதுல பெருசுன்னு கேக்குறியா?
ஆமா,
ஆம்பளை நாங்க நினைச்சுனா இங்க இருந்து கடலூர் வரைக்கும் தனியா நடந்து போய் தனியா நடந்து வருவோம்.
இங்க இருந்து இங்க இருந்து கடலூருக்கு தனியா நடந்தே போயிட்டு நடந்தே வருவீங்க.
ஆமா, தனியா நடந்து போவோம். ஆமா
ஏன் எங்களுக்கு வழி தெரியாதா இல்ல கண்ணு தெரியாதா? நாங்களும் நடந்து போயிட்டு நாங்களும் நடந்து வருவோம்.
போவேன். ஆனா போற சந்தோஷம் வரும்போது இருக்காது.
ஏன் நல்லா செய்ய மாட்டாங்களா?
அப்படி இல்லை, போகும்போது எப்படி போவேன்?
அப்புறம் எப்படி போவ?
அழகா செய்யல.
அழகா, ஏய் ஸ்டைலா.
மேடம், என் வாயில் என்ன வருதோ அதுதான் வாங்கணும்.
ஆ சரிங்க சார்.
இங்கிலீஷ் தெரியுமா?
ஆ சரிங்க.
ஓகே, இங்கிலீஷ் தெரியல.
ஆ தெரியும், இங்கிலீஷ் படம்லாம் நிறைய பார்ப்பேன்.
அழகா. ஆ அதனால தான் உங்க மலை பிடிக்கிற ரேஸ் குதிரை மாரி.
ஆ
இல்லைன்னா இல்ல, ஆமா, யூடியூப்ல நிறைய வருங்க அவங்க படம், நான் பாப்போங்க.
ஏய், இங்கிலீஷ் பாடமா?
ஆ செய்யுங்க.
ஆ, எப்படி போவ?
எப்படி போவீங்க?
போப்பாத்து எப்படி செய்யலாம்?
சும்மா செல்லக்கு செல்லக்கு செல்லக்கு.
சும்மா இருங்க, நீ உன் வேலை பாரு, நீ உன் வேலை பாரு, அவன் பண்ணுவான்.
நான் நிப்பேன் அங்கேயே. ஏ ஏ யாருக்கிட்ட கை கட்டினப்ப?
எப்படி
அவருமா? ஏ அவர் பெரிய மனுஷன், அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அசிங்கப்படுத்தாத, டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
மேடம், அவர்கிட்ட கை காட்டினா தான் எங்க காயில் காட்டினா தான் எங்க மோட்டர் ஓடும், இல்லைன்னா மோட்டர் சும்மா கிடக்கும். அதனால அவர் செஞ்சா நாங்க செய்வோம்.
போப்பாத்து எப்படி சும்மா அழகா செய்யலாம். சும்மா சலக்கு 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 சலக்கு.
ஐயோ, இப்படி போன பொம்பளை
ஆ போற பொம்பளை
இப்படி போன பொம்பளை
வரும்போது எப்படி வருவேன்?
எப்படி வருவ?
எப்படி வருவேன்? ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ.
ஐயோ.
ஏண்டா பார்த்திபா, உங்க ஆம்பளைக்கெல்லாம் சீக்கா நோவா?
இல்லம்மா, இல்ல.
அப்புறம் ஏன் ஐயோ அம்மம்மா அப்பப்பா போறீங்க?
போகும்போது அந்த ரோட்ல போறீங்க, வரும்போது இந்த பக்கம் ரோடெல்லாம் ஜல்லி பேத்து போட்டு கிடக்கும்.
வரும்போது ஓ போகும்போது நல்ல ரோட்ல போயிட்டு வரும்போது
ஆ, அதனால அப்படி நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆமா
சரிங்க.
நீங்க பொம்பளை பெருசா?
ஆமாங்க.
ஏய், ஆம்பளை தான் பேசுனான்னு சொல்றேன்.
ஏய் பொம்பளை தான் பெருசு நான் சொல்றேன்.
மோதி பாப்பம்மா.
ஏய் மோதி பார்த்தா செத்துருவடா தேவடியா பல வாயண்டா, வந்தா பயந்து பயந்து ஓடுற.
ஆஃப்டர் ஏய், ஆஃப்டர் உங்க பொம்பளைக்கு அதிக ஓட்டா ஆம்பளைக்கு இல்லைன்னா ஆம்பளைக்கு அதிக ஓட்டான் பாப்போம்.
ஏய் ஏய் தேவடியா பல பொம்மால. ஏய் ஏய் பொம்மால ஓகே. ஆப்டால் பொம்பளையா பார்த்து பேசி இழுத்த வச்சு அறுத்து நாயிட்டு போட்டுருவேன்.
அடிங்க உம்மால உள்ள தள்ளி வெளியே. மேடம், நாய்கிட்ட போடாதீங்க,
ஏன்?
ஆமாண்டா,
வேஸ்டா போடும்.
ஆ
ஆமா.
வீட்டுக்கு எட்டுன்னு போய் பொடியை வெட்டி மொத்த மிளகாத்தூள் தடவி எண்ணெயில பொரிச்சு தின்னுங்க,
ஆ ஆ நல்லா
சரி.
உங்க குடும்பமே நல்லா இருக்கும்.
வறுத்து நல்லா இருக்கும்.
ஐயோ ஏங்க நிப்பாட்டுற. நான் இப்ப சிரிக்கிறதெல்லாம் வச்சக்கூடாது. நான் என்ன சொல்றேன்னு நல்லா செய்யணும். யாருக்கிட்ட தோத்தாலும் தோக்கலாம், அந்த கருவாப்பையில தோக்கவே கூடாது. முகரை மூஞ்சி தேவடியா பையன்.
அப்புறம் உனக்கு எனக்கு சண்டை தான் வரும். இங்க என்ன நடக்குது வந்ததுல தூங்கினே இருக்கணும்.
நான் என்ன சொல்றேனோ அதெல்லாம் செய்யல, இந்த கருவாப்பையில தோத்து போயிடுவோம், நம்ம அசிங்கப்பட்டு போயிடணும்.
எம்மா வாட்டமா
நான் என்ன சொல்றேனோ அதெல்லாம் செய்யணும்.
அண்ணே, உங்களை நம்பி போட்டிக்கு போலாமா?
அண்ணா போலாம்ல?
உங்களை நம்பி போலாமா?
நீங்க இங்க வந்து செய்ய தேவையில்ல, அங்கேயே உட்கார்ந்து செய்யுங்க.
அண்ணா போலாம்ல?
போலாமாங்க?
போலாம் போலாம். இன்னைக்கு நம்மளுக்கு தானே வெற்றி.
ஆமா.
இன்னைக்கு இவ்வளவு நம்ம பாத்துருவோம்டா.
ஏய் பாப்பா, சுத்தி முத்தி பார்த்தாலும்
ஏ ஏண்டா
ஏய் பார்த்திபா, ஏய் பார்த்திபா, ஏய் எட்ட வாடா, அவனை எட்ட போக சொல்றான்.
அடிச்சிருவியா? அடிச்சிருவியா?
என்ன நீ பெரிய பூவா உன் மேல கை
அடிச்சிருவியா? அடிச்சிருவியா?
உன்னை அடிப்பண்ணா, நீ தான் பொம்பளை ஆச்சு.
சத்தம் போடல சரி சரியா செய்யுமா?
மூஞ்சி பாரு, ஒரு ஒரு மூஞ்சி சத்தம் போற மூஞ்சி
ஏய்
கேளு.
நம்ம தான் ஜெயிக்கிறோம்.
பார்த்திபா, இந்த ஊர்ல இவதான் நம்மளால பாத்துறோம்.
சவுண்டு.
டேய், இந்த சவுண்டு கத்தனை கத்து பீக்கர்ல காயில் ஊத்துற.
ஆ ஆ
டேய், இதா சத்தம்.
ஐயா தம்பி பார்த்திபா
ஏய் என்னடா
இப்ப பாரு, சுத்தி எப்படி பார்த்தாலும் என் ஆம்பளைக்கு ரெண்டாயிரம் ஓட்டு கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்.
ஆனா வெறும் இருபத்தி அஞ்சு ஓட்டு தாண்டாது உங்க பொம்பளை போட்டிக்கு வர.
பொம்பளை இன்னைக்கு பார்க்க தான் போறோம்.
எல்லாம் காதுல கேட்டு அவன் என்ன என்ன சொல்றானோ எல்லாம் காதுல கேட்டுங்க, சரியா செய்யணும்.
ஏய் பார்த்திபா, விமல் அண்ணன்கிட்ட சொல்லிடு, நம்மளுக்கு தான் ஓட்டுன்னு கரெக்டா வச்சுக்க சொல்லு.
மோதி பாப்போம். ஆமா ஆமா, ஆம்பளைக்கு தான் ஓட்டு போடணும், பொம்பளைக்கு ஓட்டு போடக்கூடாது.
ஆமா
ஆமா.
அண்ணா, நம்ம ஊர்ல ஆம்பளை தான் பேசுனா ஜோரா எல்லாம் ஒரு சத்தம் போடுங்க பாப்போம்.
யார்கிட்ட?
இருண்ண இருண்ண தலைவர் எங்க வா, ஒண்ணு ஒண்ணும் பண்ணலங்க வா.
ஏய் கூப்பிடுறான், உள்ள கூப்பிடுறான் அவனை.
ஆம்பளை எல்லாரையும் கத்த சொன்ன, அவங்க மோளம் அடிக்கல கத்துனாங்க.
ஆமா,
இவங்கெல்லாம் மோளம் அடிச்சுன்னு இருக்கிறாங்க, மோளத்தை தட்டினாங்க. நீ சும்மாதான் நிக்கிற, நீ ஆம்பளையா பொம்பளையா?
அவனுக்கே டவுட்டு தான், அவனுக்கே டவுட்டு. வைடா வைடா,
டேய் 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 டேய், நல்ல ஆம்பளை இருந்தா மறுபடியும் எங்க அண்ணன் மேல கை வச்சு பாரு. எங்க அண்ணன் மேல கை வச்சு பாரு. டேய் ஏய், மரியாதை கெட்டு போன.
ஐ அவளை அவளை ஒண்ணு வைடா, அவளை ஒண்ணு வைடா, பாத்துக்கலாம்.
இரு, உன் வயசு என்ன என் வயசு என்ன டேகின்ற அடி உன் மூஞ்சில என் குசு விட்டு அடிக்க.
அடிவா மூஞ்சில என் பூவை போட்டு தேய்க்க.
ஏய் பாரு, உங்க பொம்பளை தோத்துரும் தெரிஞ்சு போச்சு பாரு.
ஏ என்னடா, ஏ என்ன செய்யணும்?
உங்க பொம்பளை தோத்துரும், உங்க பொம்பளை தோத்துரும் தெரிஞ்சு ஏந்து போறாங்க பாரு.
சவுண்ட் விடணும், அவ்வளவுதானே. ஹலோ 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 ஹலோ,
ஏய்
என்ன இதுல நம்ம ஆம்பளை யாரா ஏந்து போறோம்?
ஓ அசிங்கப்படுத்தாதீங்க, உட்காருங்க கொஞ்ச நேரம்.
உங்க பொம்பளை தான் ஏந்து போறோம்.
ஏ தோத்து புட்டானா
அசிங்கப்படுத்துறாங்க.
என்ன பொம்பளை தான்
பொம்பளை தோத்து புட்டானா?
என்ன நடந்து என்ன நடந்துருச்சுன்னு இப்ப நீங்க தோத்து விட்டீங்க.
உங்க பொம்பளை கத்த சொல்லு. இருபத்தி அஞ்சு ஓட்டுல ரெண்டு ஓட்டு போயிடுச்சு, இருபத்தி மூணு ஓட்டு தான் முடியும்.
அக்கா நம்ம தான் ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம்.
போ.
ஒரு பொம்பளைன்னா ஒரு ஜோரா ஒரு சவுண்டு. ஹலோ
இரு, என்ன தெரிஞ்சிருச்சு உனக்கு வேணும் கத்துறிய, என்ன தெரிஞ்சிருச்சு?
டேய் வாய பாடுறா. டேய் பார்த்திப்பா, பல்லு பதினாறு பல்லு தெரியுது.
இல்ல இருக்கட்டும், அவங்க வயசுல உனக்கு இருக்குதோ செத்துறியோ இல்லையோ, அவங்கள பொம்பளை கத்துன உடனே கத்துறீங்களே எப்படி கிட்ட?
ஆ ஆ
என் வீட்டுல குக்கூர் கத்துற மாதிரி கூடு கத்துது. சத்தம்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா அண்ணா?
எப்படி?
ஓ ஏய் ஏய்
என்னைக்குமே நம்ம ஆம்பளை தான் பெருசுன்னா இந்த சத்தத்தை தாண்டி இருக்கணும். ஒரு தோரா போன
ஏ
வெற்றி வெற்றி.
என்ன ஆச்சு? ஏய் என்னடா நிப்பாட்றா.
நேத்து போன ஊர்ல தோத்துட்டேன்.
ஏய் ஓ அசி, நம்ம எல்லாருமே அசிங்கப்படுறது நியாயமா
ஆமா
தட்டி எடுத்துன்னு போய் பிச்சை கேள்றி, தட்டி எடுத்துன்னு போய் பிச்சை கேள்.
இது? பிச்சை கேட்க சொல்றேன் என்ன?
அம்மா
பொம்பளை தான் பெருசுனா ஜோரா ஒரு சவுண்ட் போடுங்க.
என்ன சிரிக்கிற பார்த்து ஈ போது போகுது. ஆ? நீ மா கத்துற, நீ கத்துற.
ஏய் தேடிய பாருங்க வாடா. டேய் டேய் டேய், அவசரம் மேல ஆம்பளைங்க சத்தம் போட்டாங்கல்ல, நான் போய் நீயுமா கத்துற நீயுமா கத்துற நீ நான் கேட்டனா?
I love you, I love you too. அந்த ஆளு. ஆமா. ஆ ஆ ஆ.
நீ ஏன் பொம்பளை காலில் விழுகவே போற?
நாங்க விழ போகலம்மா.
நீங்க கத்துனீங்க,
நாங்க கேட்ட உடனே அந்த சத்தத்துக்கு உங்க பொம்பளையில ஈடு கொடுக்க முடியல.
நீங்க கத்துனீங்க, நாங்க கத்துட்டோம்.
அப்படியா அண்ணா?
ஆ வா.
நம்ம ஆம்பளை ஜோரா கை தட்டுங்கண்ணே. ஐயோ, தட்டவே கூடாது, கை தட்டுறேண்ணே. அண்ணா இருங்க, இருங்க அண்ணா. தயவு செய்து நம்ம கத்தி ஆம்பளை நம்ம ஜெயிச்சிட்டோம்.
ஜெயிச்சிட்டோம்.
அதே மாதிரி கை தட்டி நம்ம ஆம்பளை ஜெயிச்சிடணும்.
ஆமாண்ணே.
ஆனா நம்ம கை தட்டத்தோட பொம்பளை கொஞ்சம் சேர்த்து.